நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள் அவர் கொண்டு வந்த மக்கள் நல திட்டங்களை ஒட்டி இன்றைக்கு இந்தியாவிற்கு பாடம் எடுக்கிற திராவிட மாடல் முதல்வராக இருந்து கொண்டிருக்கின்றார். வெறும் திராவிட மாடல் முதல்வர்னு சொல்வதை தாண்டி இன்றைக்கு திராவிட மாடல் அரசியலை தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள் பரிணமித்துக் கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த இந்தியாவில் இன்றைக்கு நம்முடைய தலைவர் என்ன சொல்றார், மோடி அரசை எதிர்த்து, இந்துத்துவ சக்திகளை எதிர்த்து, RSS எதிர்த்து என்று இவருடைய குரலை எதிர்நோக்கி தான் இன்றைக்கு மற்றவர்கள் குரல் கொடுக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கத்திற்காக மாத்திரம் அவர் போராடவில்லை, எல்லா மாநில அரசுகளுக்குமான குரலாக அவர் ஒலித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து மாநில உரிமைகளை பெற்றுத் தருகின்ற ஒரு மாநில சுயாட்சியுடைய கள வீரராக நின்று கொண்டிருக்கின்றார். அவர் தலைமையில் இன்றைக்கு நம்முடைய கழகத் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்தநாள் இன்றைக்கு செம்மொழி நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழியில் இன்றைக்கு நாம் திரண்டிருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகத்தை எப்படியாவது ஏதாவது வேடத்தில் வந்து கபலீகரம் பண்ணலான்னு துடிக்குது மோடி அமித்ஷா கூட்டம். சமீபத்தில் மதுரையில் நடைபெற்ற அந்த முருகன் மாநாடுங்கிற பேரில் நடத்தி அதில் பெரியாரையும் அண்ணாவையும் சீண்டி இருக்கிறார்கள். அதுதான் நான் சொன்னது, அதிமுக என்பது அமித்ஷா திமுகவாக மாறிவிட்டது. இனி அவர்கள் மீண்டும் வந்துவது என்பது சிரமம். அந்த குழியில் போய் மாட்டிக்கிட்டாங்க. நமக்கு வந்து இப்போ அதிமுகவை நினைச்சு பரிதாபப்பட வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டார்கள் எடப்பாடி கூட்டம். நம்முடைய தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற ஒரு முதலமைச்சர் இந்த பக்கம் நிற்கிறாரு. ஏற்கனவே உரிமைகளை பறிகொடுத்த அந்த முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அவருடைய கட்சியினுடைய உரிமைகளையும் அமித்ஷா இடத்துல கொண்டு போய் அடமானம் வைத்து விட்டு நிற்கின்ற ஒரு அவலக்காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கும் சேர்த்து போராட வேண்டிய நிலைமையில் தான் இருக்கும். அவங்களையும் சேர்த்து தான் நம்ம காப்பாற்றணும், தமிழ்நாட்டை காப்பாற்றுகின்ற பொழுது. எனவே இந்த வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் என்பது வெறும் சட்டமன்ற தேர்தல் இல்லை. நம்முடைய தமிழ்நாட்டை, தமிழ் மொழியை, தமிழ் இனத்தினுடைய பெருமையை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை காப்பாற்றுகின்ற ஒரு தேர்தல். இது தமிழ்நாட்டிற்கு மாத்திரமல்ல, நம்மை போன்று இனக்குழுக்களாக இருக்கிற தெலுங்காக இருந்தாலும், மலையாளமாக இருந்தாலும், கன்னடமாக இருந்தாலும் அவர்கள் தாய்மொழியையும் காப்பாற்றுவதற்கு நம்முடைய முதல்வர் கொடுக்கின்ற குரல் தான் இன்றைக்கு உரிமை குரலாக இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்த இந்தியாவையும் இந்த ஏகாதிபத்திய சர்வாதிகார மனப்பான்மை கொண்ட இந்துத்துவ சக்திகளிடத்திலிருந்து மீட்க வேண்டிய போராகத்தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் அமைய இருக்கிறது. எனவே அந்த தேர்தலில் நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் தளபதி அவர்கள் தலைமையில், நம்முடைய மாநில இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் தலைமையில் தமிழகத்தை காப்பாற்ற போராடுவோம்.